இந்த நாள் இந்த விழுப்புரம் சாலை எங்கும் வன்னியனின் பிணம், நமது சகோதரிகளின் ஒப்பாரி ஓலங்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் தமிழ்நாடு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டோம். நமது இனமான காவலர் மருத்துவர் ஐயாவும் சென்னை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டோம். அன்றைக்கு இந்த துப்பாக்கிச் சூடை கண்டித்து இன்றைக்கு இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் யாரும் கண்டித்து பேசவில்லை.
இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது.
இந்த நாள் இந்த விழுப்புரம் சாலை எங்கும் வன்னியனின் பிணம், நமது சகோதரிகளின் ஒப்பாரி ஓலங்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் தமிழ்நாடு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டோம். நமது இனமான காவலர் மருத்துவர் ஐயாவும் சென்னை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டோம். அன்றைக்கு இந்த துப்பாக்கிச் சூடை கண்டித்து இன்றைக்கு இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் யாரும் கண்டித்து பேசவில்லை.
இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது.